ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம விஜயும் வெண்ணிலாவும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் விஜயும் காவேரியும் பேசிக்கும்போது எல்லா குழப்பங்களுமே தீர்ந்து போயிடுது. ஸோ ராகினிக்கு இந்த பயம் இருந்துச்சு, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்கனாவே கண்டிப்பாக இந்த பிரச்சனை சால்வ் ஆயிருமே அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த நேரத்தில் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம விஜய் லெட்டர் எழுதி வச்சுட்டு போனது அதை ராகினி கிழிச்சது. ராகினி கிழிச்சாங்கன்னு தெரியாது, பட் அவங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்கிறத விஜயால் கெஸ் பண்ண முடியுது. இப்போ அவளை அப்படின்னு கிளம்புறாரு. நீங்கள் குளிச்சுட்டு பொறுமையாக வாங்க, அதுக்கு முன்னாடி எனக்கு தீர்க்க வேண்டியது ஒன்று ரெண்டு இருக்குது, அதை தீர்த்துக்கிறேன், நீங்கள் அதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த ஐடியா கூட நல்லா இருக்குது, நீ இப்போ நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம காவேரி வந்து ராகினி கிட்ட பயங்கரமாக வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நான் இந்த விட்டுட்டு ஓடிடுவேன்னு நினச்சல, அதுதான் தப்பு. விஜய் வருவார், யார் ஓடுறதுன்னு அவர் சொல்வார், நீயும் உன் புருஷனும் அதிகபட்சம் இன்னும் அரை மணி நேரம் இந்த வீட்டில் இருப்பீங்க அப்படின்ற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. ராகினி அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்க போகிறாங்களா இல்லை ஓடி போக போகிறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.